புத்திர பேரே இல்லை, அந்த நரக்கம் கிடைக்குமா? இதெல்லாம் கேண்டிருப்பா. இதெல்லாம் சாமானியர்களுக்காக சொல்லப்பட்ட சாஸ்திரம், சரணாகதர்களுக்காக அன்று. இத்தனையும் துறந்து உன் திருவடியே சரணம்னு எவன் வருகிறானோ அவனுக்கு எந்த நரக்கமும் தீண்ட போறதில்லை, எந்த பிராயசித்தமும் தேவையும் கிடையாது. அதான் மொத்தத்துக்கு சேர்த்து எல்லாத்துக்குமா அவன் திருவடியே பிராயசித்தமா பிடிச்சு விடுறானே. அதனால அதை தவிர இன்னொன்னு பற்ற வேண்டிய தேவையில்லை. அந்த நரக்கத்திலேருந்து காப்பாற்றினா இவன் புத்திரன். சரி, இவன் காப்பாத்திட்டேனாங்கிறதுக்காக இவனை பிடிச்சி மெதுவா வளர்க்க ஆரம்பிச்சேன். மார்பிலையும் தோல்லையும் போட்டு சோறு ஊட்டி தாளாட்டி பால் ஊட்டி ஆயிரம் காசு பணம் காசு எல்லாம் செலவழிச்சு இந்த கல்லூரியில கிடைக்குமா அந்த கல்லூரியில கிடைக்குமா, காசு கொடுத்த இடம் கிடைக்குமா காசு கொடுக்காத இடம் கிடைக்குமா, இத்தனை பாடும் பட்டு கடைசியில ஐம்பதனாயிரம் ரூபாய் எண்பதனாயிரம் ரூபாய் கொண்டு போய் அவனை சேர்த்துட்டேன். சேமிச்சு வச்சிருந்த எல்லாம் முடிஞ்சு போடுது. பிள்ளைக்கு பத்தொன்பது வயசு படிக்க ஆரம்பிச்சான், இருபத்தி மூணு வயசு படிச்சு முடிச்சுட்டான். இவ்வளவு வசரம், என்னை விட காலடி வசரம், என்னை விட பெரியவனா முன்னாடி வந்து நின்னான். வந்து அவன் கேட்டான் என்னை பார்த்து, நீ படிக்க வைக்க ஆரம்பிக்கச்சே அந்த படிப்புக்கு மவுஸ் இருந்தது, ஆனா இப்ப ரொம்ப குறைஞ்சு படுத்து அந்த படிப்புக்கு உலகத்திலே. நீர் அன்னைக்கே ஒழுங்கா யோசிச்சு இன்னைக்கு எந்த படிப்பு வசதியா இருந்திருக்குமோ அதை படிக்க வச்சிருக்கணும். நீர் எனக்கு தகப்பனாரா, ஏன் இந்த மாதிரி வைக்காம இருந்துட்டீர்? இவன் கேட்டான். இந்த தகப்பனாருக்கு அப்ப என்ன தோணும் தெரியுமா? இதை விட புது நரக்கமே தேவலேன்னு தோணி போடும். இந்த பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு தூரம் இதை முன்னுக்கு கொண்டு வச்சு இதை பெறாம அந்த நரக்கத்துக்கே போய் சேர்ந்திருக்கலாம். இது இப்ப இந்த வந்து கேள்வி கேட்கறது. இப்படிதான் புத்திரர்களோட தகப்பனார்கள் படுவது. அதனால ரகுகுணா புத்திரன் தான் சிரேயஸ்ன்னு நினைச்சுக்கவே நினைச்சுக்காதே. வருவன் பெருவாய், பெற்றவனையும் வளர்ப்பாய், அவ்வளவுதான் அவனோட சம்பந்தம் வச்சுக்கணுமே தவிர அவனே உலகம்னு வாழ்ந்தாதான் ஆயிரம் சண்டை சச்சரவுகளே வளர்கிறது. நீ குடும்பங்களுக்குள்ள எதுக்காக சண்டை வருது சச்சரவு வருது? பல இடத்துல முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா கூட்டு குடும்பம்னு சொல்லுவா. சிற்றப்பன் பெரியப்பன் அந்த அப்பன் இந்த அப்பன் அத்தனை பேரும் சேர்ந்து கூட்டு குடும்பமா இருப்பா. ஒருத்தர்கிட்ட வேடிக்கையா சொன்னார், சுவாமி இன்னைக்கும் கூட்டு குடும்பம் உண்டு. எங்க உண்டுன்னா கணவனும் மனைவியும் கூடி வாழ்ந்தால் கூட்டு குடும்பம், அவ்வளவுதான் கூட்டு குடும்பம்னு அவர் சொன்னார். இன்னைக்கு எங்க போறது பெரியப்பனுக்கு சிற்றப்பனுக்கு இப்ப நான் தேடிண்டு இவர்கள் யாரும் கூடி இருப்பதில்லை. இந்த கூடி இருக்காத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அறவே அற்று போயிட்டு, அது இல்லவே இல்லை. மனிதனிடத்துல விட்டு கொடுக்கிற மனப்பான்மை ஏன் இல்லாத போச்சு? இது ஒன்னொன்னுத்துக்கு நான் நான் என் பிள்ளை என் பெண்ணு இது வளரணும் இது வளரணும் இது இதுன்னு குறுகிய வட்டத்துக்குள்ள பார்க்க ஆரம்பிக்க பார்க்க ஆரம்பிக்க விட்டு கொடுக்கிற மனப்பான்மை விட்டு போடும். அது போயிடுத்துன்னா ஆரோட கூடி வாழறதுக்கு நம்மால முடியவே முடியாது. இதுக்கெல்லாம் ஒரே வழி என்ன தெரியுமா? நம் பிள்ளை கடமை ஆற்ற வேண்டும்ங்கிறது முக்கியம். அதுக்கு மேல வைக்க வேண்டிய அன்பு அவனிடத்துல மட்டும்தான் இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவனே உலகம் இவளே உலகம்னு வாழ்வதற்கு ஆரம்பித்தால் அந்த பற்றுதல் கண்டிப்பான சண்டையில் தான் போய் விடவே விடும். அதனாலதான் பெரியோர்கள்லாம் வைராக்கியம் வைராக்கியம் எதுக்காக பேசிட்டு இருக்காள்னா, இப்ப அந்த வைராக்கியம் குறைய குறைய எத்த சண்டை சச்சரவு. அன்னைக்கு எல்லாராலும் கூடி வாழ முடிந்தது, இன்னைக்கு வாழ முடியாததுக்கு என்ன காரணம்? இன்னொன்னு, பல இடத்திலே இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், அந்த பெண்ணுக்கு போன இடத்துல ஒத்து போகவே போகாது. இது போகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு ஆரம்பத்திலே நல்ல வேளை பிள்ளைய பெத்தவர் ஜாகிரதையா தனியா கொடுத்தன வச்சா அவர் தப்பித்தார், அவ்வளவுதான் அவருக்கு உண்டானது. அதை விட்டுட்டு இது கூட்டு குடும்பம் இருக்குன்னு அவர் எங்க நினைக்க ஆரம்பிச்சா சிரமம் எங்க வரும் தெரியுமா? அதீதமான பிரீத்தி, அதீதமான காதலை கொட்டி கொட்டி இந்த பெண்ணை தாயார் வளர்த்துடுறாளா, இது அங்க போனப்புறம் இன்னொருத்தர் இடத்துல இது சரி ஒத்து போகவே போகாது. அதே பெத்த காலத்திலேருந்து எவ்வளவு அன்பை காட்டணுமோ அது வரைக்கும் காட்டி வளர்த்திருந்தால், அன்பு காட்ட வேண்டாம் நான் சொல்ல வரல, இப்போ ஆறு யாரையும் அடிக்கணும்னு சொல்ல வரல, இருந்தாலும் அன்புங்கிறது எனக்கு ஏற்பட வேண்டியது படைத்தவன் ஒருத்த நடத்தல தான். அபாரமான காதல்ங்கிறது அவன் ஒத்த நடத்துல தான் நான் காட்ட முடியுமே தவிர, என்ன இந்த பெண் உறவு இந்த ஜென்மத்துக்கு வரும், அடுத்த ஜென்மத்துக்கு இருக்காது. இந்த பெண்ணே போன ஜென்மத்துல எனக்கு பகைவனாக கூட இருந்திருக்கலாம், தெரியவும் தெரியாது. இந்த ஒண்ணும் தெரியாத பிள்ளை நடத்திலையும் பெண்ணு நடத்திலையும் இத்தனை காதலையும் அன்பையும் காட்டும். கண்டிப்பா தெரியும் இத்தனை ஜென்மாவிலையும் என்னை கைபிடித்து தூக்கிடுவன் தருமால் ஒத்தனுட்டு. அவங்ககிட்ட எந்த அன்பையும் காட்டுறதுக்கு ஆறும் தயாரா இல்லை. இப்போ இதுதான் அழகே இந்த வாழ்க்கையினுடைய ரசமான தத்துவம். அதனால இவர் என்ன தெரிவிக்கிறார், ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் இவர்கள்லாம் பிரிய போகிறார்கள். ஆனா பிரியாத ஒரு ரகுகுணா ஒருத்தனாகத்தான் இருக்க முடியும். நீ காட்ட வேண்டிய அன்பு பக்தி அத்தனை அவனிடத்துலவே, கஷ்டம் கொடுத்துடவே மாட்டான். அதை விட்டுட்டு உலகத்து உறவினர்களிடத்தினை வைக்க தொடங்கினாயானால், பிருகதாரண்யக உபனிஷத்துல யாஜ்ஞவல்கியர் உபதேசிக்கிறார் தன்னுடைய பத்னிமார்களுக்கு. ரெண்டு பேர் பத்னி. அன்னைக்கெல்லாம் சன்னியாசாசிரமத்துக்கு போகணும்னா வெறுமைக்கான விட்டுட்டு ஓடி போயிட முடியாது. சன்னியாசம்னாலே வைராக்கியத்தால வரணும். கார்த்தால போட்ட சண்டைனால சாயங்காலம் சன்னியாசம் வரவே கூடாது. அந்த மாதிரி போட்டிருந்தோம்னா மறுநாள் கார்த்தால மறுபடியும் வெள்ளை வேட்டி கட்டுலாமான்னு தோணும். அதனால அது போடாத வரைக்கும் ஏதோ வைராக்கியம்ங்கிறது நீண்ட நெடிய நாள்ல நமக்கு பிறக்கணுமே தவிர, ஒரு நாள் சண்டை போட்டேங்கிறதுக்காக வைராக்கியம் வந்ததுன்னா, இவர் கிளம்பிட்டு இருந்தார் யாஜ்ஞவல்கியர். ரெண்டு பேர் மனைவிகள், சொத்தை பிரிச்சு கொடுத்தார் அவ வாழறதுக்காக. ஒருத்தி பேசாம இருந்து விட்டா. இன்னொத்தி மெதுவா கேட்டா, நீ கொடுத்தீரே சொத்து, அதை வச்சு நான் மோட்சத்துக்கு போக முடியுமான்னா. இவர் பார்த்தார், அதெல்லாம் போக முடியாது, இந்த ஊர்ல நீ சௌக்கியமா வாழலாம், அவ்வளவுதான் முடியுமே தவிர போக முடியாது. அப்போ உம்மை நான் சன்னியாசியாக விட மாட்டேன், அங்க போறதுக்கு எனக்கு சொத்தை காட்டிவிட்டு அப்புறம் நீர் சன்னியாசத்துக்கு போம் அவ சொன்னான். அப்ப அவர் பதில் சொல்ல ஆரம்பிச்சார், நவா அரே பத்யு காமாய பதிப்பிரியோ பவதி ஆத்மனஸ்து காமாய பதிப்பிரியோ பவதி. நீ நினைச்சிருந்தே இத்தனை நாள் ரெண்டு பேரும் கூடி வாழ்ந்தமே, கணவனுடைய அன்புக்காக மனைவி இருக்கிறதில்லை, மனைவியினுடைய அன்புக்காக கணவன் இருக்கிறதில்லை, ரெண்டு பேரும் இருப்பது சாஸ்திரம் சொல்லித்துங்கிறதுக்காக. ஒன்னாருன்னு எனக்கு முன்னாடி தெரியாது, என்னாருன்னு உனக்கு முன்னாடி தெரியாது, ரெண்டு பேரும் கூடினோம் இறைவனுடைய அருளாலே. ஆக ரெண்டு பேரும் சேர்ந்து பாடப்பட வேண்டியது அவன் ஆணைக்காகவே தவிர உனக்காக நான் இல்லை, எனக்காக நீ இல்லை. நான் யார் உனக்கு வழிகாட்ட, நீ யார் எனக்கு வழிகாட்ட, எல்லோருக்கும் வழிகாட்டியான அவனுடைய திருவடிகளை காட்டி கொடுக்கிறேன் என்ன உபதேசம் பண்ணிட்டு அவளுக்கும் மோட்சத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார் அவர். ஆக எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இது இத்தனை அன்பும் பாசமும் கட்டுப்பாடுகளும் எதனால ஏற்படும்? இந்த உடலோடு சேர்ந்த ஆத்மாவை பார்க்க பார்க்கத்தான் இந்த தடங்கள் அத்தனையும். இந்த உடலை பிரித்த ஆத்மாவை பார்க்கறதுக்கு தெரிஞ்சுட்டோம்னா அதுதான் அத்தியாத்ம தர்மம். மேற்கொண்டு சண்டையும் வராது, சச்சரம் வராது, பூஜனம் வராது. இப்ப நாம பாக்குறோம், இவனை ஹிந்துன்னு பாக்குறோம், இவனை இன்னொன்னு பாக்குறோம், இவனை இன்னொன்னு பாக்குறோம். இந்த இன்னொன்னு அன்னொன்னு இது இத்தனை இந்த உடலோட சேர்ந்ததே தவிர பிறப்பினால் ஆத்மா இறைவனுக்கு அடிமை. இது ஒன்னே ஒண்ணுதான் இவனுக்கு கூறக்கூடிய ஜாதி. ரெண்டாவது ஜாதியே கிடையவே கிடையாது. அதை தெரிவிக்கிறார் இந்த இடத்துல. பரமாத்மன அநாசி பரமாத்மச்ச பிராக்ஞேரபியுபகம்யதே தத்து நாசீன சந்தேக நாசி திரவியோபாதிதம் முக்தி சாதன பூதத்வாத் பரமார்த்தா ந சாதனம். எதை எடுத்து கழிக்கணுமோ, ஆக உறவுக்காரன் இல்லை, பிள்ளைகள் ஆகாது, ராஜ்யம் ஆகாது, நீ செய்யற கர்மாக்கள் ஆகாது, எதுவுமே சிரேயஸ் ஆகாது.
ஞானம் ஒண்ணுதான் உனக்கு சிரேயஸ கொடுக்கக்கூடியது. ஞானத்தை சம்பாதிக்க புறப்படுவாய். பரமாத்மனாத்மனையோர் யோகா பரமார்த்த இதீஷ்யதே மித்தே தத் யத்ரவ்யம் ஹினைதி தத் திரவியதாம் யதா. இவனும் அவனும் ஒன்றாவது முடியாது. பரமாத்மா என்னன்னைக்கும் சுவாமி, அவன் தான் முதலாளி, ஜீவாத்மா தாசன். அவனுக்கு தொண்டு புரிவது ஒண்ணுதான் இவனுக்கு என்று சொல்லி முடிக்கிறார். வேணுரந்திர விபேதேன பேதா ஷட்ஜாதி சம்ஹிதா அபேத வியாபினோ வாயோஹோ யதாஸ்ய பரமாத்மனா. அதுக்கு மேல அது ரொம்ப அழகான உதாரணம், கேட்டாலே ஆவல தூண்டும். சொன்னார், இந்த புல்லாங்குழல் வாசிக்கிறோம் இல்லையா, நாம வேணுகானம்னு கண்ணனை பத்தி வாசிக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். புல்லாங்குழல், இந்த புல்லாங்குழல்ல வரிசையா ஓட்டையெல்லாம் இருக்கும். அந்த அந்த கடைசி ஓட்டை வழியா காது உள்ள வரும். இந்த புல்லாங்குழல் முனையில இருந்து காது உள்ள வரும். நான் எந்தெந்த ஓட்டையை மூடி நுடுறேனோ விடுபட்டுக்கிற ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையோ, அது வழியா காது வெளியேறும். அது வெளியேறச்ச காற்று வெளியேறச்சே அந்தந்த ஓட்டைக்கு ஒரு ஸ்வரஸ்தானம் உண்டு. இது ஷட்ஜம், இது ரிஷபம், இது காந்தாரம், இது நிஷாதம் என்ன ஒன்னொன்னுத்துக்கு ஒரு ஒரு ஸ்வரஸ்தானம். இந்த காத்து எந்த ஓட்டை வழியா வெளியில வர்றதோ ச ரி க ம ப த நீ அதது வரும். உடனே ஒருத்தன் கேட்டான், இல்ல சுவாமி, சா வரணும்னா வேற காத்து உள்ள போகணும், ரீ வரணும்னா வேற காத்து உள்ள போகணும், கா வரணும்னா வேற காத்து உள்ள போகணும்னா இது எங்கேயான போகுமா? ஒரே காத்து தான் உள்ள போகும். ஆனா எந்த ஓட்ட வழியாக வெளியில வருகிறதோ அதுக்கு தகுந்தா போலே ஸ்வரஸ்தானம். அதே போல உள்ள இருக்கிற ஆத்மா ஒரே மாதிரி காத்த போலே எந்த உடலை எடுத்து கொண்டிருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வேலை பார்க்கறதே தவிர ஆத்மாவுக்கே வெவ்வேறேன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. ஆத்மாக்கள் பலர் உண்டு, அதாரும் மறுக்கல. ஆனா ஆத்மா அத்தனை பேருக்கும் ஜாதி ஒன்றே ஒண்ணுதான். கவாமனேக வர்ணானாம் க்ஷீரஸ்யது ஏகவர்ணதா. எத்தனையோ பசுமாடு இருக்கலாம், ஒண்ணு பச்சை போட்டு போட்டிருக்கோம், ஒன்னு கருப்பு போட்டு போட்டிருக்கோம், ஒண்ணு நீலக்கோடு போட்டிருக்கோம், என்ன வேணா இருக்கட்டும். அதுக்குன்னு பாலை கறந்துட்டு சாமி அது உடம்புல இருந்த பச்சை புள்ளி இதுலயும் இருக்கு பாருங்க, அது உடம்புல இருந்த நீலக்கோடு பால்லையும் இருக்கு பாருங்கன்னு யாரானு சொல்ல முடியுமா? எந்த பசுமாட்டின் பாலை கறந்தாலும் அது வெளுப்பாத்தான் இருக்குமே தவிர அது வர்ணம் மாறுறதே கிடையாது. அதே போலத்தான் ஜீவாத்மாவும் எந்த உடலுக்குள்ள புகுகிறானோ பிராமணன், கஷத்திரியன், வைசியன், சூத்திரன், ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு அடியவன்கிற ஒன்னே ஒண்ணுதான் உண்மை. என்ன ஜீவாத்மாவுடைய தத்துவத்தை அழகா உபதேசித்தார். அந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வரும்.